கடைசியில் வரைக்கும் அவங்க அப்பா அம்மா எங்கே போனாங்க, சினிமாவுக்கு போயிட்டு திரும்பி வராமல் போயிட்டாங்களா, இல்லை மளிகை கடைக்கு போனாங்களா, என்னத்துக்கு போனாங்கன்னு கடைசி வரைக்கும் அதை சொல்லவே இல்லை. காணாம பண்ணாதான் இந்த அவ்வளோ நேரம் கதைக்கு காரணமாக இருக்குங்கிற ஒரு காரணத்தை தவிர வேறு காரணம் இருக்கிறதே எனக்கு தெரியல. தன்னோட தம்பி தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி வாழ்ந்து திடீர்னு அசுரனா அவதாரம் எடுக்கிறாரு. அதுதான் படம். எனக்கு அந்த ஊர்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதா இல்லையாங்கிறத விடவும் அந்த ஊர்ல சுடுகாடு இருக்குதாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்குது. அருவருப்பான வன்முறையா இருக்குது. அருவருப்பான முறை தமிழ் சினிமாவில் துவக்கி வச்சது வந்து பாத்தீங்கன்னா செல்வராகவன். அந்த அருவருப்பான வன்முறை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது யாருன்னு பாத்தீங்கன்னா வெற்றிமாறன். தன்னை காதலிக்கிறேங்கிற பெண் மேல கள்ள தூக்கி போட்டு கொண்டுருவேன், மரியாதை என்னை காதலின்னு சொன்ன பாலாவோட சேதுவை விடவும் டி ராஜேந்தர் வந்து தன்னை காதலிக்கலன்னா அந்த காதலிக்கிற பெண்ணுக்காக தாடி வளர்த்து கடைசியில தன்னையே தியாகம் பண்றான் பாருங்க. அந்த டி ராஜேந்தரோட காதல் ரொம்ப சிறப்பானவனா எப்பவுமே பாக்குறேன். இந்த படத்துல வந்துங்க கொலை செய்யறது வந்து ரொம்ப சாதாரணமா ஒரு ஆம்பளை வந்து ஒண்ணுக்கு இருப்பான் பாத்தீங்களா, அதை விட ரொம்ப ஈஸியா எங்க வேணுமாலும் எப்படி வேணுமாலும் கொலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ராயன் தனுஷ் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் நேற்று இரவு முதல் நாளே பார்த்துட்டேன். இதை திட்டமிட்டுலாம் நான் போல, தற்செயலாக தான் நேற்று மாலை முடிவாகி நேற்று இரவு தற்செயலாக தான் இந்த படத்தை போய் பார்த்தேன். சின்ன வயசு தனுஷ் கை குழந்தையா இருக்கிற தன்னோட தங்கச்சி ரெண்டு தம்பியை காப்பாத்துறதுக்காக டைரக்டர் தனுஷ் என்ன பண்றாரு, அவங்க அப்பா அம்மாவை காணாம பண்ணிடுறாரு. ஏன்னா அதை காணாம பண்ணாதான் அதுக்கப்புறம் கதையை நவுத்திட்டு போக முடியுங்கிறதுனால அதை பண்ணிடுறாரு. கடைசியில் வரைக்கும் அவங்க அப்பா அம்மா எங்கே போனாங்க, சினிமாவுக்கு போயிட்டு திரும்பி வராமல் போயிட்டாங்களா, இல்லை மளிகை கடைக்கு போனாங்களா, என்னத்துக்கு போனாங்கன்னு கடைசி வரைக்கும் அதை சொல்லவே இல்லை. ஏன் அதை சொல்லலை அப்படின்னா அதை காணாமல் பண்ணாதான் இந்த அவ்வளோ நேரம் கதைக்கு காரணமாக இருக்குங்கிற ஒரு காரணத்தை தவிர வேறு காரணம் இருக்கிறதே எனக்கு தெரியல. தன்னோட தம்பி தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி வாழ்ந்து திடீர்னு அசுரனா அவதாரம் எடுக்கிறாரு. அதுதான் படம். படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொலை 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 பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்தா பணம் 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 உழுதுகிட்டே இருக்குது. எனக்கு அந்த ஊர்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதா இல்லையாங்கிறத விடவும் அந்த ஊர்ல சுடுகாடு இருக்குதாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்குது. சுடுகாடு இடுகாடுன்னா அவ்வளோ பணம் உழுது. நீங்க வந்து தொற்று நோயால் வந்து மக்கள் குவியல் குவியலா செத்து போகும்போது சுடுகாட்லேயோ இடுகாட்லேயோ பணம் போய்க்கிறது இடம் கிடைக்காது இல்லை. அதை விட அதிகமான பணம் தனுஷ் அண்ட் அவங்க தம்பிகள் பண்ற கொலைகள் அவ்வளோ வருது. அதையெல்லாம் கொண்டு போய் அந்த ஊர்ல எவ்வளோ பெரிய சுடு ஊரை விடவும் சுடுகாடு ரொம்ப பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சுடுகாட்டில் இடம் இருந்ததா, எப்படி பண்ணாங்க, அந்த பணத்தால அடக்கம் பண்ணாங்களா, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவ்வளவு பணம் விழுந்துகிட்டே இருக்குது. இந்த படங்கள்ல வந்த வன்முறை இருக்குல்ல, ரொம்ப அருவருப்பான வன்முறையா இருக்குது. இந்த அருவருப்பான முறை தமிழ் சினிமாவில் துவக்கி வச்சது வந்து பாத்தீங்கன்னா செல்வராகவன். அந்த அருவருப்பான வன்முறை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது யாருன்னு பாத்தீங்கன்னா வெற்றிமாறன். காட்சி அமைப்பு, வசனம், நடிப்பு எதுவுமே யதார்த்தமா இல்லை. அதுல பிரகாஷ் ராஜோட அவரோட நடிப்பு மட்டும்தான் ஓரளவுக்கு அந்த படத்துல ஸ்டாண்டர்டா இருக்குது. நிறைய பேர் கொலை பண்றாரு. குறிப்பா வந்து சரவணன் அவங்க கும்பலை சேர்ந்தவங்கள, அதுக்கப்புறம் சு இவரு எஸ் ஜே சூர்யா அவங்க கும்பலை சேர்ந்தவங்களெல்லாம் நிறைய கொலை பண்றாரு. இந்த சரவணனையும் எஸ் ஏ சூர்யாவையும் கொலை பண்ணும்போது வில்லனை வந்து ஹீரோ அடிக்கிறாரு அல்லது கொலை பண்றாரு குத்துறாரு அப்படின்னு தெரிஞ்சு நல்லா குத்து அப்படின்னு ஒரு பார்வையாளர் மனதில் ஒரு எண்ணம் ஏற்படும் இல்ல, அப்படிலாம் ஏற்படவே இல்லை. ஏன்னா சரவணன் வந்து ஒரு கொடூரமான ஆளா தெரியல இவரை பொறுத்த வரைக்கும். இவருக்கு எந்த பெரிய தீங்கும் அவர் செய்ய காணோம், இவர் தம்பி தான் அவரை கொண்டிருக்கிறான். அதனால சரவணனை வந்து அவரையும் அவர் சார்ந்தவர்கள் மொத்தமா கொல்ற போது நமக்கு வந்து சரவணன் தரப்புல தான் ஒரு நியாயம் இருக்கிறதுனால ஐயோ பாவம் சரவணனை கொண்டுடுறாங்களேன்னு ஒரு எண்ணம் ஏற்பட தான் செய்யுது. அதே மாதிரி எஸ் ஏ சூர்யா தரப்புலையும் கூட இவர் எஸ் ஏ சூர்யா கடைசி வரைக்கும் எஸ் ஏ ஃபைட் பண்ணி அவரை கொலை பண்ற வரைக்கும் போறது கூட அதுல கூட நமக்கு பெரிய ஹீரோ ஹீரோ பக்கம் அவரும் ஸ்டாண்ட் எடுத்து படம் பார்க்குற துணி இல்லை. ஏன்னா எஸ் ஏ சூர்யாவும் அவ்வளவு அளவுக்கு இவருக்கு எதிராக பெரிய வன்முறை எல்லாம் அவர் செஞ்சிருவோம் இல்லை. அப்போ அந்த காட்சியில் வந்து கதாநாயகன் வந்து இவ்வளவு பேரை கொலை செய்வதற்கு குறைந்தபட்சம் இவ்வளவு பெரிய வன்முறை காட்டுவதற்கு வில்லன்களை வந்து ரொம்ப கொடூரமானவர்களாக காட்டியிருந்தா கூட இது ஓரளவுக்கு நம்ம சகிச்சிருக்க முடியும். அதையும் திரைக்கதையில பண்ணல. அது போக இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, கடைசியில வானத்தை போல விஜயகாந்தா இருந்து எப்படி வந்து தன்னோட த தம்பிகளெல்லாம் காப்பாத்தி கொண்டாந்தாரோ அதுக்கப்புறம் அசுரனா அவதாரம் எடுத்து தம்பிகளோடய சண்டை போடுறாரு. தம்பிகள் இவ்வளவு பாசமா இருக்கிற அண்ணனுக்கு எதிராக மாறுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் அவங்களுக்கு எதிராக மாறுறாரு, ரொம்ப தீவிரமா மாறிடுறாங்க படம் பின்னால் அப்படின்னும் போது அது அதை வந்து காட்சி அமைப்புல வந்து ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளார வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை வருது, எந்த பின்புலமும் இல்லாம அது ஒட்டவே ஒட்டவே இல்லை எந்த இடத்துலையும். தம்பிகள் அண்ணனுக்கு எதிராக மாறுற காட்சியுமாகட்டும், பிற்பகுதியில் அண்ணன் தம்பிகளுக்கு எதிராக மாறுறதெல்லாம் வந்து சகிச்சுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அது அது யதார்த்தமா இல்லைங்கிறதுனால சரவணனையும் எஸ் ஏ சூர்யாவையும் வந்து அவர் போட்டு தள்ளுறதே நமக்கு வந்து பெருமளவில் அதுல பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலன்னும் போது, அப்புறம் கூட பிறந்த தம்பிகளுக்கும் அண்ணனுக்குமான அந்த பிரச்சனை தீவிரமா மாறும்போது அது எந்த வகையிலையும் ஏத்துக்க முடியலங்கிறது இந்த படத்தோட மையமான பிரச்சனை. இது அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை வருது பிரச்சனை வருது அடித்தடி வருது, ஒருத்தர் ஒருத்தர் போட்டு தள்ளிக்கிற அளவுக்கு போகும்போது பின்னால இருந்து ஹீரோவுக்கு பில்டப்பா என்ன பாட்டு வருது, குலக்கொழுந்தேன்னு பாட்டு வருது. அப்போ அவங்க தம்பிக்கு ரெண்டு பேரும் இவங்க குலக்கொழுந்து கிடையாது பொழுத்துருது. இந்த படத்தோட கதையை ஒரு வரியில சொல்றதா இருந்தா, சிறு வயதில் கை குழந்தையா இருக்கிற தன் தங்கச்சியை பாதுகாக்கிறதுக்காக கத்தி எடுத்து ஒரு கொலை செய்கிற தனுஷ், குட்டி தனுஷ், பின்னால் பெரியவனானதுக்கு பிற்பாடும் அதே தங்கச்சிக்காக பல கொலைகளை செய்கிறாரு அப்படிங்கிறது தான் கதை. இது சரியா சொல்லணும்னா ஒரு தங்கச்சி சப்ஜெக்ட் தான். பாசமலர், என் தங்கை கல்யாணி, முள்ளும் மலரும் போன்ற படங்கள் வந்தது பாத்தீங்களா, அதோட ஒரு கொடூர வடிவம் தான் இந்த படம். இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களோட ஒப்பிடும்போது டி ராஜேந்திர எப்பவுமே நான் சிறப்பாக தான் பாக்குறேன். ஏன்னா பாலாவோட சேதுன்னு ஒரு படம் வந்தது இல்லை, பாலாவோட சேது படத்துல தன்னை காதலிக்கிறேங்கிற பெண் மேல கள்ள தூக்கி போட்டு கொன்றுவேன், மரியாதையா என்னை காதலின்னு சொன்ன பாலாவோட சேதுவை விடவும் டி ராஜேந்தர் வந்து தன்னை காதலிக்கலன்னா அந்த காதலிக்கிற பெண்ணுக்காக தாடி வளர்த்து கடைசியில தன்னையே தியாகம் பண்றான் பாருங்க. அந்த டி ராஜேந்தரோட காதல் ரொம்ப சிறப்பானவனா எப்பவுமே பாக்குறேன். அது போல என் தங்கை கல்யாணி மாதிரியான பாச உணர்வு கொண்ட டி ராஜேந்தர் மாதிரி ஆட்கள் எடுக்கிற படங்கள்ல கூட உணர்வு அலைகள் இருக்கும். இந்த படத்துல அண்ணனுக்கும் தங்கச்சிக்குமான பாச உணர்வு அவர் கட்டமைக்கவே இல்லை. மாறாக என்ன பண்றாருன்னா, கொடூரமான கொலைகள் நிகழ்த்துவதில் தான் அதிக அக்கறை எடுத்துக்கிறார் அந்த அண்ணன் அப்படிங்கிறதும் கொடூரமான ஒரு பாசமா இருக்குது. இந்த படத்துல வந்துங்க கொலை செய்யறது வந்து ரொம்ப சாதாரணமா ஒரு ஆம்பளை வந்து ஒண்ணுக்கு இருப்பான் பாத்தீங்களா, அதை விட ரொம்ப ஈஸியா எங்க வேணுமாலும் எப்படி வேணுமாலும் கொலை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. படத்துல ஏகப்பட்ட பேர் குத்து குத்து குத்துன்னு குத்தி குத்தி தள்ளுறார் தனுஷ். பதிலுக்கு அவங்க வேற குத்துறாங்க, மானாவரையா குத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல யாரை நேரடியா குத்தல அப்படின்னு பாத்தீங்கன்னா படம் பாக்குற நம்மளை தான் நேரடியா குத்தல. மற்றபடி அவங்கள குத்துன குத்த விடவும் கடுமையான குத்து படம் பாக்குற நமக்கும் சில இடங்கள் அவ்வளவுதான் செஞ்சுது. அந்த காயங்களோடு தான் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த விமர்சனத்தை நான் சொல்றேன். இதுல ஏராளமான கொலைகள் நடக்குது. இதுல தனுஷ் ஹீரோவா இருந்து நிறைய கொலைகள் பண்றாரு. ஆனா அந்த கொலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமே இல்லை. அவரை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வந்து அவர் ஏராளமா ஒரே சமயத்துல ஐம்பது பேர் அடிக்கிற மாதிரிலாம் காட்டுறதுல தான் அதிக அக்கறை எடுத்துருக்கலாங்க தவிர ஒரு கொலையை கூட ரொம்ப டாக்டிஸா புத்திசாலித்தனமா பண்ண மாதிரி அவர் தெரியல. ஒரு கிளவரான அணுகுமுறை இருந்திருந்தா கூட பாக்குறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பிரகாஷ்ராஜ் என்ன சொல்றாரு, ராயன் ரொம்ப புத்திசாலியா ரொம்ப கிளவர் அப்படின்னு அந்த படத்தை முடிக்கிறாரு. எதுக்கு தெரியுமா? செகண்ட் பார்ட்டுக்கான லீடாமா அது.